பார்வதி, இன்னுமா எழுதிட்டு இருக்க? சே, இதை பாரு, 60 வயசுக்கு அப்புறம் லட்சுமியோட அம்மா உயிரோடு இருக்கணும்னு விரும்புறியா?
அப்படி இல்லைங்க, அவங்க வயசான காலத்துல கொஞ்ச நாளைக்கு இங்க கொண்டு வந்து வச்சுக்கலாம்னு நினைச்சு. அது
சரி சரி, அதை பாரு, லட்சுமி வந்தாச்சு. நீயும் எழுதிட்டு இருந்தா அதுக்கு யார் ஆறுதல் சொல்றது?
எங்க அம்மா திடீர்னு கண்ணை மூடிட்டாங்க. நான் இனிமே யார் அம்மான்னு கூப்பிடுறேன்?
இதையே 1000 டைம் சொல்லிட்டான். உங்க அம்மா செத்து போனா என்ன, எங்க அத்தை தான் இருக்காங்களே, நீ அவங்க அம்மான்னு கூப்பிடுன்னு நான் படிச்சு படிச்சு சொல்லியாச்சு. 1000 டைம் சொல்றான். கண்ட்ரி பொருட் அல்புஞ்சி.
இத பாரும்மா லட்சுமி, உன் வீட்டுக்காரன் சொன்னது போல உனக்குதான் அப்பா அம்மா நாங்க இருக்கிறோம். நீ அம்மா கவலைப்படு.
அழாத.
அப்பா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் வந்திருக்குது.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா அப்ப முகூர்த்தம் நிச்சயம் பண்ணிருப்பாங்க. ஹலோ, ஆமா, நான் தான் சந்திரசேகரன் பேசுறேன். வணக்கம் வணக்கம். வர 7ஆம் தேதிங்களா? ஒண்ணுமில்ல, அது வர 7ஆம் தேதி முகூர்த்தம் நிச்சயம் பண்ணிட்டாங்களா?
என்ன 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 வச்சுக்க சொல்லுங்க, வச்சுக்க சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க. எப்படிடா நல்லா இருக்குமா? லட்சுமி உங்க அம்மா இப்பதான் இறந்துட்டாங்க.
என்ன கிழவி எப்ப வேணாலும் இறந்து போவாங்க, அதுக்காக நல்ல காரியத்தை தள்ளி போட முடியுமா? 7ஆம் தேதி என்ன லட்சுமி என்ன சொல்ற நீ? ஓஎஸ் ஓஎஸ் வச்சுக்க சொல்லுங்க.
சரிங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, 7ஆம் தேதியே வச்சுங்க.
ஆமா ஆமா, எங்களுக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லை. 7ஆம் தேதி முகூர்த்தம் ஃபிக்ஸ். I am Rangan talk. நான் மாமா கிட்ட சொல்லிடுறேன். Don't worry, don't worry. Yes yes, fix 7ஆம் தேதி. ஓஎஸ்.
ஏப்பா இவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை நிச்சயம் பண்றீங்களே, நடக்க வேண்டிய காரியம் எவ்வளவு இருக்குது?
என்னமோ இவங்க ரெண்டு பேரும் தான் நல்ல காரியம் செய்ய போறாப்ல. பேசாம இருக்கடா, எல்லாம் தானா என்ன காசை விட்டு இருந்தா தானா நடந்துட்டு போகுது.
கஷ்டமாச்சேன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா, டேய், நீங்க ரெண்டு பேரும் இந்த நிமிஷத்துல இருந்து கல்யாண விஷயம் எல்லாம் கவனிங்க. இதை பாரு, இந்த ஊர்ல சுமார் 10 இடத்துல சாப்பாடு நடத்தணும்.
ஏழைக்கு ஏழைக்கு ஏழைங்களுக்கு
ஆமா, ஏழைங்களுக்கு. ஆமாண்டா, நாதஸ்வரம், பேண்டு, பாட்டு கச்சேரி, டான்ஸ், என்னென்ன உண்டோ அத்தனையும்.
ஊர்வலம், வான வேடிக்கை, அதுக்கு இன்னும் எவ்வளவு செலவானாலும் சரி, don't worry.
அப்பா, மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு புதுசா ஒரு கெடிலா கார் வாங்கிட்டா?
வாங்கிட்டா போச்சு.
என்னங்க
என்ன பாபா
என்ன பாருங்க,
படிங்க படிங்க. ஷேர் மார்க்கெட் டவுன், நஷ்டம் 20,50,000.
என்னங்க என்னங்க போன போதுங்க, நீங்க தைரியமா இருங்க. உங்களால சம்பாதிக்க முடியாதா என்ன?
முடியாது பார்வதி, முடியாது. நம்ம வீடு வாசல் நிலவரம் எல்லாத்தையும் வித்தா கூட இந்த நஷ்டத்தை சரி கட்ட முடியாது பார்வதி, சரி கட்ட முடியாது.
நேற்று வரைக்கும் கொடி கட்டி பறந்த ரா பகதூரே இன்னைக்கு டபரா தூக்குற நிலைமைக்கு வந்துட்டாராம்.
பின்ன என்னய்யா, வியாபாரம்னா லாபம் நஷ்டம் ரெண்டும் தான் வரும். அதை நினைக்காம தொட்டதெல்லாம் பொன்னாகுற குருட்டு நம்பிக்கையில எல்லா பேங்கிலையும் ஓவரா கடன் வாங்கி கட்டினாரு. இருந்ததும் போய் ஏராளமான கடனை வந்து சேர்ந்து போச்சு. எதுக்கு ஒரு நிதானம் வேண்டாம்.
ஹலோ, ஆமா, நான் தான் சந்திரசேகரன் பேசுறேன்.
மிஸ்டர் சந்திரசேகரன், கல்யாணம்.
ஓ, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு.
மன்னிச்சுக்கணும், உங்க பொண்ணை நம்ம பையனுக்கு பிடிக்கல.
என்ன, பொண்ணு பிடிக்கலையா? Hello hello hello.
என்னப்பா?
ஒண்ணும் இல்லம்மா.
ஏன்பா மறைக்கிறீங்க? கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டாங்க, அப்படிதானே?
என்னம்மா, அவங்க சொன்னா மட்டும் என்ன, நின்னா போயிட போகுது. எப்படியாவது எதை செய்தாவது.
வேண்டாம்ப்பா, வேண்டாம். என்ன பெண் பார்க்க வந்த தினத்தில் லட்சுமியின் தாயார் கண்ணை மூடிட்டாங்க. எனக்கு முகூர்த்த நிச்சயமான தேதியில செல்வ கடலிலே மிதந்துகிட்டு இருந்த நம்ம குடும்பம் வத்தி போச்சு. இன்னும் கல்யாணம் வேற நடந்தோம். அதை நினைக்கவே பயமா இருக்கு. அப்பா, இனி எனக்கு கல்யாணமும் வேண்டாம், அந்த எண்ணமும் உங்களுக்கு வேண்டாம். கீதா, நீ என்ன பச்சை குழந்தையா? வயசுக்கு வந்த பொண்ணு இல்ல, படிச்ச பொண்ணு இல்ல.
என்ன பெரிய படிச்ச பொண்ணு, இடி விழுந்த மாதிரி மாமா இருக்கிறாரு. நாங்க இருக்கப்பா நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு அந்த தடி பயல்களுக்கு தைரியம் இல்லாம அவங்க வேற நின்னுகிட்டு இருக்கானுங்க. இந்த நேரத்துல நீ வேற மாமா மனசை புண்படுத்துற.
இப்ப உள்ள நிலைமையில அப்படிதான் மாமா சொல்லணும்.
என்னது?
ஆமா, நம்ம குடும்பத்துக்கு இந்த கஷ்டம் வந்த பிறகு நமக்கெல்லாம் தெரியாம அப்பா எவ்வளவு பொருள்களை வித்துட்டாரு தெரியுமா? காரை கூட விற்க போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அவங்களால எனக்கு எப்படி கல்யாணம் செய்ய முடியும்? அதனால இப்படி எடுத்தெறிஞ்சு பேசலாமா? நீங்க பார்த்து ஒரு ஏழைக்கு கொடுத்தாலும் சந்தோஷமா சம்மதிக்க போறேன்னு இல்ல நீ சொல்லணும்.
இந்த பாருமா கீதா கண்ணு, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் பயப்படாதம்மா. நான் உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறேம்மா. இந்த பாரு, மாமா பச்சை பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காரு. போமா, போய் காலில் விழுந்து நான் பேசுறதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு மன்னிப்பு கேளு. போமா. எல்லாரும் பேசிட்டு மாமா.
மாமா, நீ அழாத, நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன். அப்பா மன்னிச்சிடுங்கப்பா.
எந்திரம்மா, அழாதடா. நீ என்ன மன்னிப்பு கேட்கிற நிலைமையில நான் இப்ப இல்லம்மா.
ஐயா, என்ன மாமா நீங்க வேற அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. மன்னிச்சுக்கோங்கப்பா, என்னப்பா சரிதான் மன்னிச்சுட்டமான்னு போக வேண்டியது தானே. அந்த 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 மாப்பிள்ள போனா போறான், குரங்கு மாதிரி இருந்தான். ஆயிரம் நல்ல மாப்பிள்ள நான் கூட்டிட்டு வரேன், கவலைப்படாதீங்க நீங்க.
நீங்க சும்மா இருங்க.
என்ன சூழ்நிலை, என்ன மிரட்டுற, யாரு சமாதானம் சொல்றது மாமாவுக்கு? இப்போ எல்லாம் எல்லாம் சரியா போச்சு. இப்போ நீ சிரிச்சுக்க, நீ அழாத.
என்னங்க, நம்ம கார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் காராச்சு, நீங்களே வாங்கிடுங்களே.
சரிதாம்போ, இவ்வளவு பெரிய காரை வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இருக்குதுன்னு பப்ளிசிட்டி பண்ண நினைக்கிறியா? பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிய போகுது, பேசாம இரு.
ஒரு மாஜிஸ்ட்ரேட் மகளை நம்ம பணத்தை கொடுத்து வாங்கினாலும் அதை எல்லா இருந்தாலும் உபயோகப்படுத்துவாங்க. அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? நீ சும்மா இரு, எவனாவது வாங்கிட்டு போறான்.
அப்பா கொஞ்சம் இப்படி வாங்க. ஏப்பா, இந்த காரை வித்துத்தான் ஆகணுமா?
இதை விட பசி எடுத்தா சாப்பிட்டு தான் தீரணுமான்னு கேட்டிருந்தா கூட நான் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன்.
என்னப்பா நீங்க, நாளைக்கு நாங்க பஸ்லயும் டாக்ஸிலையும் போனா அப்புறம் எங்க கௌரவம் என்ன ஆகுறது?
கௌரவம் எதப்பா கௌரவம்? தகப்பனார் சம்பாதிச்சு வாங்கின கார்ல நீங்க ஏறி சுத்துறது கௌரவம் இல்லப்பா. நீங்களா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு காரை வாங்கி அதுல உங்க தகப்பனை உட்கார வச்சு ஊர்வலம் வந்தீங்களானா அது உங்களுக்கும் கௌரவம், உங்களை பெற்ற தகப்பனுக்கும் கௌரவம்.
பணம் சரியா இருக்குங்களா? அப்ப வர்றாங்க.
உனக்கு அவ்வளவு வாய் கொடுப்பா. என்னங்க உங்களை தானே இப்படி வாங்க.
என்ன கமலா, என்ன
இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
என்ன விஷயம் சொல்லு.
நான் சொல்றேன் தம்பி, பவுடர் டப்பா எடுத்துக்கிட்டு வர சொல்லி சொன்னாங்க. பெரிய ஐயாவுக்கு காபியை கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டு வரேன்னு சொன்னேன். இவ்வளவுதான்.
அட பாவி, நீ அப்படியா சொன்ன?
வேற எப்படி சொன்ன?
முடியாது, நான் பெரிய ஐயா காப்பி கொடுத்துட்டு தான் வருவேன், நீங்க என்ன வேணும்னாலும் செய்யுங்கன்னு சொன்னியா இல்லையா?
சொன்னது உண்மைதான். ஆனா இந்த மாதிரி அகம்பாவம் பிடிச்ச முறையில சொல்ல வேணாம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என் நிலைமை மாறினதுதான். அப்பா கூப்பிட்டு பாரு என்ற பயம் இருந்தா அவன் உன்னை அடிப்பானா? அப்படி பயம் இல்லாதவனை கூப்பிட்டு நான் கேட்கறதுல என்ன பயன்?
இப்படி எல்லாமே தலைகீழ நடந்துகிட்டு இருந்தா இதுக்கு முடிவுதான் என்ன எஜமா?
முடிவு என்னப்பா? உன் மானத்தையும் மரியாதையும் காப்பாத்துக்க நீ என்ன செய்யணும் அதை
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நான் போறத பத்தி கவலையாது. இந்த வயசான காலத்துல உங்களுக்கு தேவையானதை புரிஞ்சு செய்ய நான் ஒருத்தன்.
சோமு, தேவையானதா? எனக்கு தேவையில்லாதது என்ன வரப்போகுதோ, நான் என்னென்ன அமைக்க வேண்டியது இருக்கும். கவலைப்படாதப்பா.